இப்ப Karur சம்பவம் உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. முதற்கட்டமா இந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ஆமா.
இது தமிழக அரசு மேற்கொண்டிருக்கக்கூடிய விசாரணை நடைமுறைக்கு பின்னடைவா போகுமா?
இது பின்னடைவு மாதிரி, பின்னடைவுன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு இடத்துல என்ன அப்படின்னீங்கன்னா, சட்டப்பூர்வமா ஒரு மாநில அரசினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட சட்டம் ஒழுங்கு அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னம்னா, உச்சநீதிமன்றம் வந்துட்டு ஒரு மாநில காவல்துறையை, அரசை, அவருடைய நடவடிக்கையை எல்லாத்தையும் புறந்தள்ளி விட்டு இந்திய மத்திய புலனாய்வு கழகத்துக்கு வந்துட்டு இதை மாற்றி விட்டுருக்கிறதும், அவங்க உச்சநீதிமன்றத்தினுடைய கண்காணிப்புல தான் அது நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதும் ஒரு அதிகார ரீதியான ஒரு அத்துமீறல் அப்படின்னே நான் வந்துட்டு கருதுறேன். ஏன்னா எந்த இடத்துலையும் வந்துட்டு இதுல இது வரைக்கும் நடந்த விசாரணையில எதுவும் தப்பா நடந்துச்சா அப்படின்னு எந்த கிரீவன்சஸும் இல்லாம மாநில அரசு விசாரிச்சா அது வந்துட்டு எங்களுக்கு எதிராக போகணும்னு சொன்ன ஒரு 3 பெட்டிஷனருடைய கருத்தை மட்டுமே எடுத்துக்கிட்டு சிபிஐ கிட்ட அதை மாத்துறது அப்படின்றது ஒரு மாநில காவல்துறையை வந்துட்டு உதாசீனம் செய்யக்கூடிய ஒரு போக்காகத்தான் நான் இதை பார்க்குறேன். இது மிக தவறானது. ஆனா இதை வச்சுட்டு தமிழக அரசுக்கு ஒரு பின்னடைவுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுல உதவ போறது கடைசியா இருக்கக்கூடிய ஆதாரங்கள் எல்லாம் கொடுக்க போறது தமிழக அரசு தான். தமிழக அரசு இதை கண்காணிக்கும், எல்லாமே பண்ணும். அதனால ஒரு சிபிஐயை வச்சு இந்த வழக்கினுடைய உண்மைகளை மறைக்கிறதுக்கு இந்திய ஒன்றிய அரசு முயற்சிக்கும். ஏன்னா அவங்க வந்துட்டு விஜயை காப்பாற்ற பாக்குறாங்க. அதனால அதெல்லாம் நடக்கும். இதையும் தாண்டி உண்மை வெளிவரும் அப்படிதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
இதுல நீதிபதிகள் சொல்லக்கூடிய இரண்டு கருத்துக்களை நாம எந்த அளவுக்கு கவனத்தில் எடுத்துக்கணும் திரு Ayyanathan? அவர் என்ன சொல்றாரு, உயர்நீதிமன்ற மதுரை கிளை வரம்புக்குட்பட்ட ஒரு வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி எப்படி எடுத்து விசாரிக்க முடியும், எப்படி இப்படி ஒரு காட்டமான கருத்தை தெரிவிக்க முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இன்னைக்கு நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மக்களுக்கு பாரபட்சமற்ற நியாயமான என்ன அங்க நடந்திருக்கு அப்படிங்கிற உண்மை தெரிய வர வேண்டும், அந்த வகையில சிபிஐ விசாரணைக்கு நாங்க உத்தரவிடுகிறோம் அப்படின்னு நீதிபதிகள் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு கருத்தை நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு?
இல்ல, முதல் கருத்து வந்துட்டு பியூர்லி டெக்னிக்கல். நீங்க என்ன சொல்றீங்க, ஜூரிஸ்டிக்ஷன் வந்துட்டு மதுரை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை விசாரிக்கும் போது எப்படி சென்னை கிளை ஒன்று விசாரிச்சது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
அது டெக்னிக்கல். ஆனா அதனால வந்துட்டு அந்த வழக்கு விசாரணையில அவங்க சொன்ன கருத்து ஏதாவது தவறு அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் முடிவுக்கு வர முடியுமா? எனது கேள்வி என்னன்னா, உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் சொன்ன கருத்துக்கள் தவறு அப்படின்னு எந்த இடத்துல நீங்க முடிவுக்கு வந்தீங்க
ம் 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 ம்
சொல்லுங்க. ரெண்டாவது விஷயம் என்ன சொன்னீங்க, அதாவது அந்த அங்க நடந்த உண்மை வெளியில வரணும்.
இல்ல, பாரபட்சமற்ற உண்மை வெளியில வரணும், அதுக்காக நாங்க சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறோம். அப்ப உண்மை வெளிவரக்கூடாத ஒரு சூழலை தமிழ்நாடு அரசு உருவாக்கி இருக்குன்னு புரிஞ்சுக்கணுமா நம்ம?
இல்ல, அப்ப இது தவறு தானே? இது இப்படி சொல்றது உச்சநீதிமன்றம் சொல்றது தவறு தானே? மாநில அரசு விசாரிச்சா வராது, மாநில காவல்துறை விசாரிச்சா வராது, எப்படி நீங்க அந்த கன்க்ளூஷனுக்கு வந்தீங்க?
அந்த இன்சிடென்ட் நடந்து 10 நாள் 15 நாள் ஆச்சு. அதுக்குள்ள இந்த இப்பதான் வந்துட்டு சிஐடி பண்ணி அந்த விசாரணை நடந்துட்டு இருக்குது. எதுவுமே வந்துட்டு கோர்ட்ல தாக்கல் செய்யப்படலை. அதுக்குள்ள நீங்க எப்படி வந்துட்டு பாரபட்சமற்ற ஒரு விசாரணையை சிபிஐ தான் கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க? கேட்குறேன், எப்படி அது பாரபட்சமற்ற என்ன அடிப்படையில சொன்னாங்க? என்ன ஆதாரத்தின் அடிப்படையில சொன்னாங்க? ஸோ இதெல்லாம் உச்ச நீதிமன்ற சில நேரங்களில் அடிக்கக்கூடிய அந்த ரிவர்ஸ் பல்ட்டி இதுதான், இது வேற ஒன்றும் இல்லை.
அப்ப இப்ப நம்ம அமைச்சிருக்கக்கூடிய எஸ்ஐடி ஆகட்டும், இல்ல ஒரு நபர் கமிஷன் ஆகட்டும், இதனுடைய விளைவுகள் என்னவா இருக்கும்?
அவ்வளோ
இது நீர்த்து போகக்கூடிய ஒரு தன்மை உருவாயிருச்சுன்னா?
ஒன்றும் இல்லை. அதுதான் ஆமாம், நீர்த்து போக வச்சாச்சு, அவ்வளோதான், முடிச்சுட்டாங்க, அவ்வளோதான். ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட குழு அமைப்பு அப்படின்னம்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய கண்காணிப்பில் சிபிஐ நடத்துது அப்படின்னம்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவங்க மெதுவாக பண்ணுவாங்க, அதுக்குள்ள தேர்தலெல்லாம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லாத போகும். நீங்கள் வேணா பாருங்க, இதில் எந்த இடத்த சொல்லுதோ உச்ச நீதிமன்றம் அந்த உண்மை வெளிவருதான்னு பார்த்துருவோம்.
நன்றி திரு Ayyanathan, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.